ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து உண்மையிலே ரொம்ப ஈஸியான முறையில் ரொம்ப டேஸ்டாக ரொம்ப நாளைக்கு வரைக்கும் நீங்கள் ஆறு மாதம் கூட நீங்கள் இந்த மாதிரி பதப்படுத்தி வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம ஒரு ஊறுகாய் பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தில் நிறைய எல்லாருக்கும் சின்ன வெங்காயம் பிடிக்கும். ஆனால் வந்து நம்ம அதை ஒழுங்காக செய்யறது இல்லை, அலுப்பு பட்டுட்டு உரிக்கிறதுக்கு அலுப்பு பட்டு அந்த மாதிரி தான் நம்ம நினைப்போம். நீங்கள் ஒரு நாள் டைம் எடுத்து இதெல்லாம் அழகாக உரிச்சு நீங்கள் எடுத்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அருமையான ஒரு ஊறுகாய். சின்ன வெங்காயத்தில் தான் போடணும்னு அவசியம் இல்லை, பெரிய வெங்காயத்தையும் போடலாம். ஆனால் நம்ம எப்பயுமே அதிகமாக சின்ன வெங்காயம் தான் பயன்படுத்துவோம். எல்லா நாளுமே நூறுரூவா விற்றும் போதுமே ரெண்டு வெங்காயமாவது சின்ன வெங்காயம் பண்ணுவோம், போடுவோம் எப்போ வீட்டில் சமைக்கும் போதே. அதனால வேண்டி இப்போ சின்ன வெங்காயம் நம்ம தாளி போடுறதுக்கு நிறைய எடுத்துகிட்டு இருக்கோம், செஞ்சுட்டு இருக்கோமா. அதனால வேண்டி இப்போ சின்ன வெங்காயத்தை உரிச்சு இன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு வீடியோ போட்டுடலாம். வெளியில் வேற மானம் மோடமாக இருக்குது, வெளியில் எந்த வேலையும் நடக்கலை. அதனால இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இன்னைக்கு வந்து இது எவ்வளோன்னா மூணு கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு ஒரு கிலோவோட அளவை துல்லியமான அளவு வந்து நான் வந்து இந்த வீடியோட லிங்க்ல நான் கொடுத்துட்றேன். இப்போ வந்து நம்ம இதில் மூணு கிலோ அளவுக்கு நம்ம உரிச்சு எடுத்து வச்சுருக்கோம். தேவையான அளவுக்கு என்னென்னன்றதை இப்போ நான் இதில் வீடியோ செஞ்சு காட்டிடலாம். இதில் நம்ம என்னென்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புளி புளி வேக வச்சு ஊற வச்சு வேக வச்சு இதை வந்து அரைச்சி பேஸ்டாக எடுத்திருக்கோம். சரிங்களா? இது வந்து புளி கரைசல் இல்லை, புளியை வந்து வேக வச்சு அதுக்கப்புறம் அரைச்சி வடிகட்டியிருக்கோம். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா சோம்பு தூள் எடுத்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், இது பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், மஞ்சத்தூள், நம்ம எப்பவும் போடுற மாதிரி கடுகும் வெந்தயமும் கலந்து அரைச்ச பொடி, பெருங்காயத்தூள், அப்புறம் உப்பு, வெங்காயம். அவ்வளோதாங்கப்பா. இப்போ வந்து கடாய் காஞ்சிருச்சு. சரியா? நல்லா கடாய் காய வச்சிடலாம். இது நல்ல நல்ல ஒரு அருமையான ஒரு உருளி. சரியா? ஒரு நான் வாங்கணும் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய். நான் தீபாவளி நேரத்தில் வாங்கணும்ல, ஃபஸ்ட்டு இவ்வளோ விலை கொடுத்து வாங்கணுமான்னு தோணுச்சு. ஆனால் அடியில எல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. நல்ல ஒரு அடி பாத்திரம், நல்ல சரியான பாத்திரம். இப்போ காஞ்சிருச்சு, எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து அற அறநூறு அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெய் சொல்ல மறந்துட்டேன், எல்லா ஊறுகாய்க்கும் நல்லெண்ணெய் தான். இப்போ நல்லா கடாய் காஞ்சிருச்சு. நம்ம இந்த நம்ம எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு இந்த எண்ணெயிலே போட்டுடலாம். நல்லா இந்த ஈரப்பசை போகிற அளவுக்கு இதுலயே வதங்கணும். இது வந்து இதுல இருக்கிறதே ஒரு கஷ்டமான வேலை அப்படின்னா இதை வதக்குறது தான்.
இப்போ இதை நம்ம அப்படியே இதில் கொட்டிட்டோம். இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் வந்து இது வந்து நேற்று நைட்டே உரிச்சு வச்சோமா, அதனால வேண்டி சில இடங்கள்ல மட்டும் இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதை மட்டும் அதை நல்லா கிள்ளி சுத்தமாக எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட இதில் எதுவுமே ஒரு மாதிரி அலுமினியம் அழுகி போன மாதிரி இந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை சுத்தமாக நல்லா கிள்ளி எடுத்துக்கணும். ஏன்னா இது நைட்டே உரிச்சு வச்சுட்டாரு, லேட்டாகும் அப்படின்னு. இப்போ வந்து நல்லா அப்படியே வதக்கிக்கணும். இது இது வந்து அரை வேக்காடு வெந்துருச்சு. இந்த நேரத்துல என்ன பண்ணலாம், ஒண்ணு நீங்க தொக்கா வேணும் அப்படின்னா, அதாவது இந்த வெங்காயம் முழுசு முழுசாவே வேணும் அப்படின்னு தோணுனா இதை நீங்க வந்து அப்படியே எடுத்து பாதியை வந்து முழுசு முழுசாவே வேணும்னு தோணுச்சுன்னா நீங்க அப்படியே முழுசாவே போட்டு நீங்க பண்ணிடலாம். ஆனா அப்படி ஆச்சுன்னா என்ன ஆகும்னா இதுல வந்து உங்களுக்கு கிரேவியே கிடைக்காது. அதனால இதுல இருந்து நம்ம பாதியை எடுத்துக்குவோம். பாதியை எடுத்து இதை வந்து நம்ம வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் எடுக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. நீங்க பச்சையாவே கூட நீங்க இதை பாதியை பேஸ்ட் ஆக்கிக்கலாம், பாதியை வதக்கிக்கலாம். ஆனா வந்து நம்மளுக்கு வந்து அரைக்கிறதுக்கு வசதியா இருக்குன்றதுக்காக வேண்டி அதுல வந்து நம்ம ஈரத்தன்மையே இல்லாம எடுக்கணுன்றதுக்காக வேண்டி நம்ம பாதியை வதக்கிட்டு பாதியை பேஸ்ட்டுக்கு எடுத்துக்கிறோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, சில பேர் வந்து பூண்டு வேணாம்னு நினைப்பாங்க, சில பேர் வந்து இதுல பூண்டு போட்டுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. இப்ப இதுல பாதியை நம்ம எடுத்துட்டோம்னா இதுக்கு மேல நம்ம பூண்டு தேவைன்னா போட்டுக்கலாம். அதுக்காக இதுல பாதி அளவுக்கு எடுத்து இங்க மாத்திட்டோம், மீதி அளவு மட்டும் இங்க இருக்குது. இதுல வந்து நம்ம வந்து உரிச்சு எடுத்து வச்ச பூண்டு தேவைன்னா போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுடலாம். நம்ம நம்மளுக்கு வாசம் நல்லா இருக்கணும், தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் போட்டிருக்கோம். பூண்டு வந்து சின்ன சின்னதா இருக்கா, அதனால சீக்கிரம் வதங்கிரும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பாதி ரெடி ஆனோன்னு இதை போடுறேன். இதை அப்படியே நல்லா ஆற வச்சு அப்படியே இதை ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்ப இது வந்து நல்லா வதங்கிட்டு எந்த அளவுக்கு இதுல ஈரப்பசையே இல்லாம வதங்கணும். இப்ப இதுல நல்லா வதங்குறதுக்காக வேண்டி இதுல கொஞ்சமா வந்து உப்பு போட்டுப்போம். இது நீங்க ஃபர்ஸ்ட்லயே கூட போட்டுக்கலாம், நான் மறந்துட்டேன். இப்ப பாத்தீங்கன்னா நூறு நூறு அதாவது ஒரு கிலோ ஒரு கிலோ வெங்காயத்துக்கு எண்பது கிராம் அப்படின்ற கணக்குல மிளகாத்தூள் எடுத்துருக்கோம். சரிங்களா? இது எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இது ஏன்னா இது நல்லா கலரா இருக்கணுன்றதுக்காக வேண்டி எண்ணெயிலே நம் நான் எப்பயுமே எண்ணெயிலே வதக்கி பழகிட்டேன், கலரா இருக்கணுன்றதுக்காக வேண்டி. நீங்க வந்து உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. பாருங்க, போட்ட உடனே எந்த கலர்லாம் கலக்கவே வேண்டியதில்லை. நீங்க எதுவுமே பண்ண வேணாம். எந்த ஒரு ரெசிபிலையுமே கலருக்காக நீங்க பண்ணணும்னு தோணுச்சுன்னா நீங்க இந்த எண்ணெயிலேயே நீங்க வந்து இந்த மிளகாத்தூளை வதக்கிடுங்க. அதையும் தாண்டினா காஷ்மீரி தூள் எடுத்துக்கோங்க. பாருங்க, ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு.
இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். கொஞ்சம் விட்டீங்கன்னா டக்குன்னு இந்த இந்த கலர் அப்படியே கருப்பு கலரா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது புளி பாத்தீங்கன்னா புளி வந்து வேக வச்சு வேக வச்சு அரைச்சு வடிகட்டி இருக்கு. இது கூடவே இப்பயே ஊத்திடலாங்க. இப்ப இது வந்து நல்லா இதுல எந்த இடத்துலயுமே உங்களுக்கு நல்லா தெரியும், இதுல எந்த இடத்துலயுமே நம்ம பச்சை தண்ணி எதுவுமே இதுல கலக்கல. உங்களுக்கு வந்து நான் இந்த ஒரு கிலோவோட அளவுக்கு ஒரு கிலோவுக்கு எவ்வளவு அளவு அப்படிங்கிறத நான் இப்ப தெளிவா நான் இந்த கமெண்ட் பாக்ஸ்ல பின் பண்ணிடுறேன். அருமையா ஒரு வாசம் வந்துருச்சு. ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் அப்படின்ற கணக்குல உப்போட அளவு போட்டுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப கிரேவியா வேணாம், இதே பக்குவத்துல இருந்தா போதும் அப்படின்னா நம்ம அரைச்சு பேஸ்டா சேர்க்க போறோம்ல, அது சேர்க்க வேண்டாம். சரியா? இப்படியே நீங்க எடுத்து சாப்பாட்டுக்கு தொட்டுக்கலாம். இது எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, இது வந்து நீங்க ஒரு சாம்பார் சாப்பாடு, இந்த மாதிரி தயிர் சாப்பாடு, இந்த மாதிரிலாம் சாப்பிட்றதுக்கு இப்படி எடுத்து சாப்பிட்றதுக்கு இது வசதியா இருக்கும். ஆனா அந்த பேஸ்டோட சேர்த்து நீங்க போடும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து ஒரு உம் எப்படி சொல்றது, ஒரு சப்பாத்தி அந்த மாதிரிக்கு கூட தொட்டுக்கலாம். அந்த அளவுக்கு அது கிரேவியா இருக்கும், நல்லா இருக்கும். இது என்னன்னு பாத்தீங்கன்னா சோம்பு பொடிச்சு வச்சிருக்கோம். ஒரு கிராமுக்கு ஒரு ஒரு கிலோவுக்கு பத்து கிராம் அந்த கணக்குல சோம்பு பொடி சேர்த்துக்கிறோம். கடுகும் வெந்தயமும் நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்சிருக்கோம்ல, அதாவது கடுகு ஒரு மடங்குன்னா ஆஹ் கடுகு ரெண்டு மடங்குன்னா வெந்தயம் ஒரு மடங்கு, அந்த மாதிரி அந்த அளவுல இதை வந்து கடுகு பொடி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். சரிங்களா? இதுல வந்து ஒரு கிலோவுக்கு ஐம்பது கிராம் அந்த கணக்குல நம்ம வந்து போட்டுக்கலாம். இது ஒரு கிலோவுக்கு ஐம்பது கிராம்னு சொல்லி போட்டிருக்கேன். அது வந்து ஃபோன் வந்துருச்சா, அதனால எங்கேயும் உங்களுக்கு சொல்ல முடியல. சரியா? இப்ப பாத்தீங்கன்னா இது அப்படியே நல்லா கிண்டிட்டுக்கலாம். உங்களுக்கே பார்க்கும்போது தெரியுது, தெரியுதா எப்படி இருக்குதுன்றது மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி சுண்டி இந்த மாதிரி வந்துருச்சு. இந்த நேரத்திலேயே தேவைன்னா இந்த எண்ணெய் திரிஞ்சு வந்தோன்னா நம்ம நிப்பாட்டிக்கலாம். கொஞ்சமா வெல்லம் போடணும். ஆ அதாவது நீங்க முடிக்கிறீங்க இந்த மாதிரி பேஸ்டா வேண்டாம் அப்படின்னா அப்படி சொல்றேன். அதாவது இந்த அளவுக்கே இருந்தா போதும் கிரேவி அப்படின்னு தோணுன்னா நீங்க அதோட நிப்பாட்டிக்கலாம். தொக்காவும் இருந்தா நல்லா இருக்கும். எடுத்து சாப்பிடும்போது சப்பாத்திக்கோ எதுக்கோ ஒன்று தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் இதுல பாதி பேஸ்ட் அரைச்சு கடைசியா இதை வச்சுக்கோங்க. இதுலயும் எந்த இடத்துலையும் தண்ணியே இருக்கக்கூடாது. அதாவது மிக்சி ஜார்லயோ இந்த பாத்திரத்துலயோ எதுலையுமே தண்ணி இருக்கக்கூடாது.
இது நல்லா கொட்டி மறுபடியும் நல்லா கலக்கிடணும். இதை நல்லா மறுபடியும் ஒரு வாட்டி கிளறிக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் உப்பு சரியாக இருக்குமோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தோணுச்சுன்னா நீங்கள் இதை வந்து நீங்கள் இந்த இந்த நேரத்தில் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு நல்லா எண்ணெய் திரிஞ்சு வர்ற வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணிடுங்க. உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து வந்து நீங்கள் ரொம்ப நாளைக்கு வேணா வச்சுக்கலாம். ஆனால் என்னென்னா நீங்கள் வச்சிருக்க அந்த பாட்டில் மேலே எண்ணெய் மேலாக இருக்கணும். ஒரு பொருள் வந்து நீங்கள் எந்த கெமிக்கலும் போடாமல் அதை நம்ம பதப்படுத்துகிறோம் அப்படின்னா ஒன்று வந்து அது உப்பு வந்து அதை பாதுகாக்கும். நிறைய உப்பாயிடுச்சு அப்படின்னு தோணும் நம்மளுக்கு. உப்பு உப்புலையே பாதுகாக்க வச்சோம்னா அந்த மாதிரி தோணும்ல. ரெண்டாவது வாட்டி என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து எண்ணெயில தான் அதை பாதுகாக்க முடியும். அந்த எண்ணெய் வந்து அந்த பொருளோட மேலே இருக்கணும். இதுலயே நான் இன்னும் கொஞ்சம் ஊற்றிருப்பேன். ஆனால் ஊற்றுனா நீங்க எல்லாம் சொல்லுவீங்க இவ்வளோ எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாதுன்னு சில பேர் யாராவது சொல்லுவீங்க. அதனால இதுல வந்து நீங்க என்ன பண்ணணும்னா எண்ணெய் இதுக்குள்ளேயே இருக்கணும். நீங்க அந்த பாட்டில இருந்து எடுக்கும்போது எண்ணெய் அப்படி ஒரு தள்ளி தள்ளிட்டு இந்த ஊறுகாய் மட்டும் எடுக்கணும். எடுக்கும்போதே ஒரு ஒரு வாட்டி எண்ணெயோட எடுத்தோம்னா ஊறுகாய் வந்து இந்த ஊறுகாய் மட்டும் மேலே தூக்கிட்டு நிற்க கூடாது. நின்றுச்சுன்னா சீக்கிரம் வீணா போயிடும். நாங்களே கொரியர் அனுப்புவோமா, கொரியர் அனுப்பும்போது நிறைய இடத்துல வந்து பாட்டில்லாம் சாஞ்சிரும், அந்த எண்ணெய் உழுந்துரும். உழுவும் போது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு நாள்லேயே வீணா போயிடுச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா இது இதுதான் விஷயம். ஏன்னா அந்த எண்ணெய் வந்து அங்கே சரிஞ்சு விழுந்துரும். அப்படி அந்த மாதிரி ஆயிடுச்சு எண்ணெயே அதுல இல்லை அப்படின்னு தோணுச்சுன்னா நம்ம வந்து எண்ணெய் நல்லெண்ணெயே சுட வச்சு மேலே அந்த ஊறுகாய்க்கு மேலே ஊற்றி வைக்கணும். அப்பதான் வந்து வீட்டில் நீங்கள் செஞ்சீங்கனாலும் எதுவாக இருந்தாலுமே அந்த பொருள் வீணா போகாமல் இருக்கிறதுக்கான காரணம் அந்த எண்ணெயை வச்சீங்கன்னா மட்டும்தான். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முடிக்க போகிற நேரத்தில் நம்ம வந்து இதில் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் போடணும். இப்போ நம்ம என்ன போடுறோம்னா வெல்லத்துக்கு பதிலாக நான் கருப்பட்டி போட்டிருக்கேன். நீங்கள் வெல்லமும் போட்டுக்கலாம், சர்க்கரை போட்டுக்கலாம், கருப்பட்டி இருந்தால் கருப்பட்டி போட்டுக்கலாம். நம்மள்ட்ட கருப்பட்டி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் கருப்பட்டியே போட்டுக்கிறோம். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக இதில் கொஞ்சோண்டு ஸ்வீட் சேர்த்துக்கோங்க கடைசியில், அதுதான் உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதான்ப்பா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மெதுவாக வதங்கணும். அந்த வெங்காயம் ஈரப்பசையே இல்லாமல் வதங்கணும். அதுதான் அதில் பெரிய வேலையே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்க தொக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த பெருங்காயத்தூள் அதையும் அது கூடவே கொட்டிடலாம். அவ்வளோதாங்கப்பா, அப்படியே நல்லா மூடி வச்சிடலாம். இந்த இந்த ஊறுகாய் வந்து இன்னைக்கு சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிட்டோம்னா தான் இன்னும் நல்ல உப்பு உரப்பெல்லாம் சாய்ந்து நல்லா ஜம்முன்னு இருக்கும். உண்மையிலேயே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் நம்ம ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து வந்து உங்களுக்கு என்ன பொருள் தேவைன்னாலும் மசாலா பொருட்கள் எதுவும் தேவைன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு ஆர்டர் புக் பண்ணிக்கலாங்க. இந்த நம்மளோட வெப்சைட் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இன்னும் ரெடி ஆகுது ரெடி ஆகுது அவ்வளோ நாள் ரெடி ஆகுது. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். அதோட இல்லாமல் எல்லா பொருளோட வீடியோவும் நான் போட்டிருக்கேன். மசாலா பொருள் எதுவும் நாங்கள் தனியாலாம் எதுவும் தயாரிக்கல, எல்லா பொருளும் தயாரிக்கிற வீடியோவும் போட்டுட்ருக்கேன். வரப்போகிற நாட்கள்லேயும் இன்னும் அடுத்து பாவக்காய் ஊறுகாய், வாழைப்பூ ஊறுகாய், இந்த மாதிரி நிறைய ஊறுகாய் வந்துட்டு இருக்கு. மிஷின்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. இதெல்லாம் ஒரு நாள்லேயே, ஒரு நாள் கூட இல்லை, அரை நாள்லேயே முடிஞ்சிடும். பெருசாக பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பண்ணலாம். ஒன்று ஒன்றையா நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
நாங்க மட்டும் எதுவும் வளரணும் கத்துக்கணும்லாம் நினைக்கிறதுல எல்லாரும் செய்யணும் அப்படின்னு நினைச்சுதான் நம்ம இதை கொண்டுட்டு போயிட்டு இருக்கோம். கண்டிப்பா நீங்க இதையே கூட நீங்க நல்ல சக்சஸா எடுத்துட்டு போகலாம். ஒண்ணு ஒண்ணுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். நம்ம வெங்காயம் ஊறுகாய் போடுறோம்னு தெரிஞ்சிச்சா என்னன்னு தெரியல. கீழே ஒருத்தர் ரொம்ப நேரமா வெங்காயம் தூக்கிட்டாரு.